ஒண்ணுமே இருக்கவே இருக்காது. ஆனாலும் எனக்கு பேட் கமெண்ட்ஸ் வரும். ஆனா இதுவே பாத்தீங்கன்னா புடவை கட்டிட்டே பார்த்தீங்கன்னா வல்கராவா பண்றவங்க இருக்காங்க. சூப்பரா இருக்கு, லவ் you செல்லம், அது இதுன்னு போட்டு வச்சிருப்பாங்க. ஆனா எனக்கு எல்லாமே தே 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 தான் போட்டு வச்சிருப்பாங்க. நீ வந்து உழைச்சு சாப்பிட மாட்டியா, இது என்ன வீடியோ, நீ வந்து டான்ஸ் ஆடிட்டு சாப்பிட்ற, அதுல போய் என்ன இன்கம் எடுத்து நீ சாப்பிட்றேன்னு கேட்கறாங்க. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இன்னைக்கு ஓரளவுக்கு வந்துட்டு தான் இருக்கேன். இது யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. எல்லாம் சொல்றாங்க உன்னோட புருஷன் நீ திருத்தி வாழுன்னு சொல்றாங்க. வாழ்ந்த எனக்கு தான் தெரியும். அங்க நான் அங்க நான் அங்க நான் பட்ட கஷ்டம் எனக்கு மட்டும் தான் தெரியும். பேசுறவங்களுக்கெல்லாம் தெரியாது. நீ போய் வாழு வாழுன்னு சொன்னா நாளைக்கு ஏதாவது ஒன்னாச்சும் நீயா வந்து என்ன வந்து பார்க்க போற. அதுதான் விஷயம். அந்த ஒரு போட்டோல இருக்கிறது வந்து என்னுடைய ஹஸ்பண்ட், பக்கத்துல இருக்கிறது எங்க அண்ணா. அண்ணா இங்க இருப்பாரு, என்னோட வீட்டுக்காரர் அந்த சைடு இருப்பாரு, நான் இந்த பக்கம் இருப்பேன். எங்க அண்ணன் கூட தான் நான் இருந்தேன். இப்படி எடுத்து நான் ஒரு அண்ணா ஒரு தங்கச்சி பாட்டுக்கு ஒன்று போட்டிருந்தேன். அது தெரியும், வாய் கூட அசைக்கல அந்த பாட்டுக்கு, சும்மா அப்படியே எடுத்து போஸ்ட் பண்ணி விட்டேன். அது டிக்டாக்ல இருந்து யாரோ எடுத்து ஷேர் பண்ணி விட்டு மோஜில வந்து வேற ஒரு பாட்டோட போட்டு விட்டாங்க. நான் அதிகமா அவளை இன்வால்வ் பண்ண விடலை. நாங்கள் வந்து வீக்லி ஒன்ஸ் எடுப்பேன். எல்லா நேரமும் படி படி நான் சொல்லிட்டு இருக்க முடியாது. சப்போஸ் அவ ஃபியூச்சர்ல வந்து இதுல அவளுக்கு வரணும்னு ஆசைப்பட்டானா வரட்டும், அதுக்கு நான் இருக்கேன். என்னோட பொண்ணுக்கு பாதுகாப்பா நான் இருக்கேன். எனக்கு யார் இல்லைன்னா கூட எனக்கு பிரச்சனை இல்லை. எனக்கு முன்னாடி அவளை உள்ள வந்து திட்டியிருக்காங்க. அவளைய எல்லாரும் முன்னாடி வச்சு நீ என்ன பெரிய ஹீரோயினா, என்ன நீ வந்து ஸ்கூல் ட்ரெஸ் போட்டு நீ வீடியோ பண்ணிட்டு இருக்கிறேன்ட்டு பொண்ணை என்னை கூப்பிட்டு வச்சு நீங்க பேசியிருக்கலாம்.
ம், ம், ம்.
அதான் நான் போய் சண்டை போட்டேன். நீங்க வந்து சொன்ன விஷயம் கரெக்டு தான். நீங்க சொல்லியிருந்தா நான் டிலீட் பண்ண போறேன், இதுக்கப்புறம் நான் பண்ண விட மாட்டேன். உங்களோட ஸ்கூல் யூனிஃபார்ம் நான் வந்து நான் வந்து காட்டவே மாட்டேன். நான் இங்க வர்றதுக்குள்ள என் பொண்ணை நீங்க எப்படி நீங்க பேசலாம்?
Miss Wow Tamizhaa வியூவர்ஸ்க்கு வணக்கம். சோசியல் மீடியால ரொம்பவே பிரபலமா இருக்கக்கூடிய ஜெகதீஸ்வரி என்கிற jega vaishu அவங்க கிட்ட தான் நம்ம பேச போறோம். இவங்க இன்னைக்கு ஒரு சோசியல் மீடியா இன்ஃபுளுசரா இருந்தாலுமே இவங்க கடந்து வந்த பாதை வந்து ரொம்பவே கடினமானது சொல்லலாம். அவங்க கிட்ட அவங்க வாழ்க்கையில நடந்த நிகழ்வுகளை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம்.
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நீங்க நல்லா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
சோசியல் மீடியா இன்ஃபுளுசர் அப்படின்னு சொல்லி உங்களை jega vaishu அப்படின்னு கூப்பிடுறப்ப உங்களுக்கு எப்படி இருக்கும்?
ம் நல்லா இருக்கு. ஏன்னா என்னோட பேர் யாருக்குமே இல்லை. ஜெகா வைசுன்ற பேரு எந்த ஒரு சோசியல் மீடியாலையும் பார்த்தீங்கன்னா நீங்க பார்க்க முடியாது. அதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை.
இப்போ நீங்க வந்து சோசியல் மீடியா இன்ஃபுளுசரா இருக்கீங்க.
ம்
ஸோ உங்களுக்கு இந்த பிளாட்ஃபார்மை எடுத்துக்கணும், நம்ம வந்து நம்மளோட வெளியே காட்டிக்கணும் அப்படின்றத எப்படி தோணுச்சு?
நான் வெளியே காட்டிக்கணும்லாம் நீங்கள் வர கிடையாது தம்பி. ஏன்னா எனக்கு தெரியவே தெரியாது. சொல்லப்போ நான் வந்து டிக்டாக்லேருந்து நான் இருக்கேன். டிக்டாக்ல வந்து இன்கம்லாம் சொன்னாங்க. ஏன்னா எனக்கு அதெல்லாம் தெரியவே தெரியாது. அப்போ நான் வந்து டெய்லரிங் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அந்த டைம்ல சும்மா என்னோட ஸ்ட்ரெஸ்ஸுக்காக நான் என்ன ஒரு லைஃப்ல வந்து ரொம்ப ஒரு அடிபட்டு அந்த டயத்துல வந்து யாரோட சப்போர்ட்டுமே கிடையாது. இன்னும் இப்போவும் அப்படிதான் இருக்கு. அப்போ வந்து வேலை பார்த்துட்டு இருக்க டயத்துல வந்து இதை நான் ஒரு சும்மா ஒரு ஒரு ஜாலிக்காக ஆரம்பிச்ச விஷயம் தான். ஒரு நல்லா இருக்கும். ஒரு காமெடியை நான் அதிகமாக நான் பண்றது எல்லாமே காமெடியாக தான் இருக்கும். இப்படி வச்சு எடுத்துட்டு இருப்பேன். அது டக்குன்னு இப்போ சிரிச்சிருவேன், ப்ளூப்பர்ஸ் ஆகும், ஃபர்ஸ்ட் டேக்கே போட்டு விட்டுருவேன். அப்படி எனக்கு நல்லாவே எனக்கு நல்லா வியூஸ் கொடுத்தாங்க.
அது சும்மா அப்படி போயிட்டு இருக்கும்போது டக்குன்னு வைஷு நானும் சேர்ந்து பண்ணார். நான் அப்போ வந்து அந்த கொரோனா டைம்லாம் நல்லா நாங்கள் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிட்டோம். அந்த டைம் நான் ரொம்ப கஷ்டப்பட்ட டைம் இருந்தாலும் இது வந்து எனக்கு நல்லா இருந்தது அந்த டைம்ல. அப்படி ஸ்டார்ட் பண்ண விஷயம் தான் பேன் பண்ணாங்க. அப்புறம் எனக்கு அது வந்து எனக்கு ஒரு பெரிய விஷயமா தெரியல. ஏன்னா நம்ம இன்கம் ஒண்ணுமே கிடையாது. அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராம் வந்துச்சு, மோஜ் ஆப் வந்துச்சு. அந்த நான் வந்து டிக்டாக்ல போட்ட வீடியோ எடுத்து அப்படியே இதுல எடுத்து மாத்தி விட்டேன். அப்படிதான் நல்லா ஓரளவுக்கு வியூஸ் கொடுத்துட்டே இருந்தாங்க. டக்குன்னு அப்புறம் வந்து எனக்கு ப்ரொமோஷன் கேட்பாங்க. ப்ரொமோஷன்னா என்னன்னே எனக்கு ஃபர்ஸ்ட் தெரியாது எனக்கு. அக்கா இல்லைங்கக்கா என்னோட ஒர்க்கை பத்தி கொஞ்சம் பேசி போடுங்க. அப்போ எனக்கு பேசவே தெரியாது. சொல்லப்போனா யாருக்குமே தெரியாத விஷயம், நான் ரொம்ப ரொம்ப திக்குவேன். என்னுடைய நான் வந்து ஸ்டடி படிக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னோட பேர் கூட வந்து என்னால் சொல்ல முடியாது. ஆனா இப்போ நான் இவ்வளோ தெளிவா நான் பேசுறேன். இது வந்து நிறைய பேத்துக்கு தெரியாது, யாருக்குமே தெரியாது. நான் வந்து நான் திக்கி திக்கி பேசுவேன்.
அதான் நீங்க சொன்னதப்ப எங்களுக்கே தெரியும்.
என்னுடைய பொண்ணுக்கு தெரியும். நான் ஒரு இப்போ நான் ஒரு ஹாஸ்பிட்டல் போறேன்னா டக்குன்னு என்கிட்ட அவங்க பேர் கேட்டாங்கன்னா என்னால் சொல்ல முடியாது. அப்படி ஸ்ட அப்படி ஸ்டன் ஆயிடுவேன். வைஷு தான் சொல்லுவா, அம்மா பேர் இதுன்னு சொல்லுவா. நான் ஏதாவது ஒரு ஊருக்கு போறேன்னா டிக்கெட்காரங்க வந்து என்கிட்ட கேட்பாங்க, எந்த ஊருக்கு போறீங்க? எனக்கு சடனாக எனக்கு ஒரு விஷயம் நீங்க கேட்குறீங்கன்னா என்னால் சொல்ல முடியாது. ஆனா இப்போ நான் அது வந்து எனக்கு மாறிடுச்சு. ஏன்னா இப்போ நான் போய் ஒரு ஸ்டேஜில் நான் நின்று நான் பேசுறேன், நான் இன்டர்வியூ கொடுக்குறேன். இப்போ என்னோட இது நானே இப்போ வளர்த்திக்கிட்டேன். நான் வந்து படிச்சது வெறும் பத்தாவது தான். ஆனா இது யாருக்குமே தெரியாது. நான் இப்போ ஓரளவுக்கு நான் என்னை நானே போன் எல்லாமே நானே வளர்த்திக்கிட்டேன் என்னைய. அது எல்லாமே இந்த சோசியல் மீடியா தான்.
ஓகே ஓகே
இதை வந்து நான் நல்ல முறையில் நான் வந்து கொண்டு போயிட்டு இருக்கோம். இப்படிதான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இதுல வந்து இன்கம்ன்றது எனக்கு இப்பதான் தெரியும். இப்ப நான் ஒரு எட்டு மாசமா தான் இதுல இன்கம் எடுத்துட்டு இருக்கேன்.
இப்போ நீங்க சோசியல் மீடியா இன்ஃபுளுன்சர் இருந்தாலுமே உங்களோட ஜேர்னி வந்து ரொம்ப கடினமானவே இருக்கு.
ம்
நாங்கள் ரெண்டு மூணு இன்டர்வியூ பார்க்குறப்பே தெரிஞ்சிச்சு.
ம்
ஸோ உங்களோட பர்சனல் லைஃப்பை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
பர்சனல் லைஃப்னா நான் டென் இயர்ஸாக நாங்கள் தனியாக தான் இருக்கேன். பத்து வருஷமா நானும் என் பொண்ணு மட்டும்தான். எனக்கு மேரேஜ் வந்து எனக்கு எனக்கு ரெண்டாயிரத்தி எட்டுல எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. லவ் மேரேஜ்னு சொல்ல முடியாது. அத்தை பையன். நாங்கள் ஒரு ஒன் இயர் நாங்கள் வந்து எங்களோட ஃபேமிலி தான் ஃபர்ஸ்ட் பேசிக்கிட்டாங்க. அவங்க தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்ச விஷயம். அதுக்கப்புறம் தான் நான் அவரை நான் பார்க்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் அவங்க அதிகமாக நாங்கள் வெளியெல்லாம் போனது கிடையாது. அவரை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது, சுத்தமாக பிளாங்க். என்னோட வயசு பதினேழு வயசுல வந்து நான் என்ன எனக்கு மெச்சூரிட்டி இருந்திருக்கும், ஒன்றுமே கிடையாது. அந்த டயத்துல வந்தது ஒரு அஃபெக்ஷன் தான். அதை நான் லவ்னு நினச்சிட்டு நான் நான் இவரை தான் மேரேஜ் பண்ணுவேன்னு நின்னேன். வீட்டில் ஒத்துக்கல. ஃபர்ஸ்ட் அவங்க தான் ஃபர்ஸ்ட் பேசுனது, அம்மா அப்பா பேசுனாங்க. அப்புறம் அவங்க அவங்களே வேணான்னு சொன்னாங்க. நான் என்ன பண்ணேன், எனக்கு அவர் தான் எனக்கு வேணும்னு நான் நின்னேன். வந்து என்னை கூட்டிட்டு போனாங்க. கூட்டிட்டு போய் ஒரு அஞ்சு மாசத்துல எனக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருச்சு லைஃப் பத்தி ரொம்ப. அப்போ எங்க வீட்டுல இருந்ததுக்கும் அவங்க வீட்டுல இருக்கும்போது நமக்கு அந்த வித்தியாசங்கள் தெரியும் இல்லையா? அவங்க அதுக்கப்புறம் அவங்க என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, எங்கூட வந்து பெண்கள் நாங்க வந்து என்ன விஷயம் நாங்க ஒண்ணாங்க நாங்க வந்து ஒரு நாளாச்சும் என் கூட நீ டைம் ஸ்பெண்ட் பண்ணு. வேலைக்கு போறீங்க, காலையில போறீங்க, நைட்டு வரீங்க, அந்த ஒரு சண்டே ஒரு நாள் அது அது வந்து எனக்கான நாளா இருக்காது, எனக்கான ஒரு விஷயம் இருக்காது. நாங்க ஆசைப்படுற விஷயம் ஒரு பூ தானே. அந்த ஒரு பூ வந்து நாங்க சொல்லாம வாங்கிட்டு வந்து கொடுத்தா அது எங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் நான் ஆசைப்படுவேன். ஒரு புடவை அந்த மாதிரி தான் ஆசைப்படுவேன். எனக்கு அந்த மாதிரி விஷயங்கள் கிடைச்சது கிடையாது. இதெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அவரை நான் எங்கேயும் நான் விட்டு கொடுத்தது கிடையாது. ஃபர்ஸ்ட் அவருக்கு அது வந்து என்னுடைய ஃபேமிலி சைடு எல்லாம் நீ அவர் விட்டே கொடுக்க மாட்டியா நீ அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனாலும் சண்டை போடுவேன்னா நான் எல்லாம் எல்லா முன்னாடியும் நான் கேட்க மாட்டேன். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நான் கேட்பேன். நான் ட்ரிங்க்ஸ் அடிக்கிட்டு ட்ரிங்க்ஸ் அடிச்சதுனால அப்புறம் தான் அவருடைய பிஹேவியர்லாம் கொஞ்சம் மாறிச்சு. மற்றபடி எனக்கு வந்து பணம் காசு வந்து நான் எனக்கு இவ்வளோ நீ கொடுத்தாலே போதும், நான் அதை வச்சு என்னால் ஓட்ட முடியும், என்னால் குடும்பத்தை நான் ஏன்னா நானும் இப்போ வேலைக்கு போயிட்டு இருந்தேன். அந்த டைம்ல வந்து அவர் தான் போனார். சொல்லப்போனா ஒரு அஞ்சா ஒரு கரெக்டாக ஒரு நாலு வருஷம் ஒரு நாலு வருஷம் அவரோட வாழ்ந்திருக்கேன்.
விட்டுட்டு போயிட்டாரு. ஓகே, அவரா விட்டுட்டு போயிட்டாரு.
ஒரு நாலு வருஷம் அவரோட வாழ்ந்திருக்கேன். அந்த லைஃப் வந்து நாலு வருஷம் லைஃப்ன்றதே என் பொண்ணு நானும் தான் இருந்திருப்போம். அதுல அதிகமா நாங்க வந்து வாழ்ந்த லைஃப்னா அவளும் நான் தான். அவரே வந்து எங்க கூட இருந்ததே கிடையாது. நான் வந்து எப்போ நான் வந்து கால் பண்ணி எப்போ வருவேன் எப்போ வருவேன் இந்த மைனா படத்துட்டே அவங்க எப்படி கேட்டே இருப்பாங்க, அந்த மாதிரி தான் நானும் எப்போ வருவீங்க எப்போ வருவீங்க இப்படிதான் எங்க லைஃப் இப்படிதான் போயிட்டு இருந்துச்சு.
ஓகே,
அது வந்து ஒரு டயத்துக்கு மேல அது மாறிடுச்சு. அவரை விட்டுட்டு போற டைம் ஆயிடுச்சு. நான் வந்து திருப்பூருக்கு அதுக்கப்புறம் நான் வந்து வாழ்ந்தது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கோயம்புத்தூர்ல தான் இருந்தோம். சொந்த ஊர் நான் தேனி. நான் வந்து நான் வந்து பிறந்த ஊர் தேனி. நான் வாழ்ந்தது எல்லாமே கோயம்புத்தூர்ல. மேரேஜ் பண்ணதுக்கு அப்புறம் அவர் போனதுக்கு அப்புறம் தான் நான் திருப்பூரே போனேன். திருப்பூர் போயிட்டு இப்போ நான் சென்னை செட்டில்டு, இப்போ இங்கே தான் இருக்கேன்.
செட்டில். இப்போ நீங்க லவ் மேரேஜ் பண்ணீங்க.
ம்
ஸோ அது சரியா வரல, அது பிரிஞ்சிட்டீங்க அப்படின்னு சொல்றப்ப வீட்டில் என்ன மாதிரியான சப்போர்ட் இருந்துச்சு, என்ன மாதிரியான எதிர்ப்பு இருந்துச்சு?
சப்போர்ட் இல்லை எங்கள் வீட்டில் எனக்கு சப்போர்ட் கிடையாது. எனக்கு சப்போஸ் என் அம்மா அப்பா எனக்கு சப்போர்ட் பண்ணி என் கூட நான் வந்து கோயம்புத்தூர்லேருந்து ஏன் நான் திருப்பூர் போனேன்னா அம்மா அப்பா கூட இருக்கலாம்னு தான் நான் போனேன். அந்த டயத்தில் ஒரு பொட்டை பிள்ளைய வச்சுட்டு வரும்போது அம்மா அப்பா எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி என் கூட அவங்க கூட என்னை வச்சிருந்தாங்கன்னா நான் எனக்கு இந்த சோசியல் மீடியாவே எனக்கு வேண்டவே வேண்டாம், நான் வந்திருக்கவும் மாட்டேன். ஏன்னா அவங்க மீறி நான் எதுவுமே பண்ண முடியாதுல்ல. அப்போ நான் வந்து கார்மெண்ட்ஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நைட்டு முதல்ல நான் வேலை செய்வேன். அப்போ என் பொண்ணை வந்து கம்பெனிக்கு நான் கூட்டிகிட்டு போயிடுவேன். அவள் வந்து கார்மெண்ட்ஸில் வந்து ஒரு காப்பகம் மாதிரி வச்சுருப்பாங்க குழந்தைங்கள. அப்போ வந்து சண்டே கூட என் பொண்ணு அங்கே தான் இருக்கும். நான் இப்போ நைட் வேலை பார்க்குறேன் அப்படின்னா என் பொண்ணு மட்டும் தான் அங்கே தூங்கிட்டு இருக்கும். அவங்க ஒரு அம்மா இருப்பாங்க. ஆனால் மற்றவங்க குழந்தைங்களாம் வந்து அவங்க வீட்டில் யாராச்சும் இருப்பாங்க, கூட்டிகிட்டு போயிடுவாங்க. நாங்களாம் வேலை செஞ்சுட்டு இருப்போம். என் பொண்ணு தூங்கிட்டு இருக்கோம். நான் வந்து வந்து பார்த்து நான் நைட்டில் வந்து வந்து நான் பார்த்துட்டு போயிருக்கேன். மிஷினில் உட்காந்து வேலை செய்யும்போது என் பொண்ணு கீழே அப்படி படுக்க வச்சு நான் வேலை பார்த்துருக்கேன். அந்த அளவுக்கு நான் கஷ்டப்பட்டிருக்கேன். எனக்கு வாரம் எனக்கு நாலாயிரம் ரூபாய் என்னுடைய சம்பளம் எனக்கு இருந்தால் தான் என் லைஃப்பை ஓட்ட முடியும். ஆனால் என் பொண்ணுக்கு நான் நான் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டுன்ற விஷயம் அவளுக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா அவளுக்கு நான் அந்த கஷ்டத்தை நான் சொன்னதே கிடையாது. அது ஏன்னா எனக்கு தெரியல. அவளோ சின்ன பையன், அவன் சின்ன பொண்ணே நான் அவர் என்னை அடிக்கிறது எல்லாம் அந்த என் பொண்ணு பார்த்துருக்கு. அப்படி இருக்கும்போது அவளுக்கு சில விஷயங்கள் நான் மறக்கடிக்கிறதுக்காக நான் பார்த்தீங்கன்னா எந்த விஷயத்தையும் அவள்கிட்ட நான் சொன்னதே இல்லை. என்னுடைய கஷ்டங்கள் நான் சொன்னதே இல்லை. ஆனால் தப்பு. ஆனால் பெற்றவங்க வந்து நம்மளுடைய கஷ்டங்களை குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லி கொடுத்து வளர்த்தணும். நான் அது பண்ணலை. இப்போ வந்து அவ வந்து என்னோட கஷ்டங்கள் சொன்னா அவளுக்கு அந்த பெரிய விஷயமா அவளுக்கு தெரியுது. ஏன்னா அவ கண்ணார பார்த்துட்டு தான் வரா. அவளுக்குள்ள இருக்கும். ஆனா அவனால யாரா கேட்டாங்கன்னா அம்மா நல்லா பாத்துக்கிறாங்க, இதுதான் அவளால சொல்ல முடியுமே தவிர்த்து அதை மீறி அவளுக்கு சொல்ல முடியாது. இப்ப எனக்கு வர கமெண்ட்ஸாவே எடுத்துக்கோங்க, என் பொண்ணு படிக்க அதை வந்து படிச்சு கூட பார்த்தது கிடையாது. ஏன்னா அவளுடைய இது நான் தான் பார்த்துட்டு இருக்கேன். என்னுடைய மொபைல்ல தான் எல்லாமே வச்சிருக்கேன். அவளுக்கு அதுல இன்ட்ரெஸ்ட்லாம் கிடையாது. நான் வந்து எதை நான் கிளம்பி இருக்கோம் அப்படிங்கும்போது அவ வந்து கியூட்டா இருக்கா, அவ எது பண்ணாலும் கியூட்டா இருக்கும், அதை அப்படியே எடுத்து நான் போட்டு விடுறதா. அது எனக்கு வர கமெண்ட்ஸ் தெரியாது அவளுக்கு. ஏதோ என்னோட இதை பத்தி அவளுக்கு எதுவுமே தெரியாது. நான் அப்படிதான் என் பொண்ணை கொண்டு வந்துட்டு இருக்கேன். ஆனா இப்ப அதை நான் மாத்துறேன். ஆனா அவ அதுக்கு வரமாட்டேங்கிறா.
இப்போ வந்து ஏன் நீ தப்பு பண்றடி, நீ மொதல் உன் பொண்ணுக்கு எல்லாம் சொல்லி சொல்லி கொடுத்து வளர்த்துன்னு இப்போ எனக்கு சொல்றாங்க. ஏன்னா அந்த டைம்ல நானும் என் பொண்ணு மட்டும்தான் என் லைஃப்ல. எனக்கே நல்லது கெட்ட சொல்லி கொடுக்க எனக்கு ஆள் கிடையாது. ஒரு அம்மா அப்பாவா இருந்து எனக்கு அவங்க இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் நீ பேசணும், இப்படிதான் நீ நடந்துக்கணும்னு சொல்றது நம்ம அம்மா அப்பா தான். நான் எனக்கு அந்த மாதிரி சொல்லலை, எனக்கு என் பொண்ணுக்கும் எனக்கு சொல்லித்தர தெரியல.
ஓகே.
இதுதான் விஷயம்.
ஓகே.
இது வந்து இதான்.
இல்லை, இப்போ நீங்கள் சிங்கிள் பேரண்ட்டாக வந்து பாப்பாவை நீங்கள் வளர்த்துக்கிறீங்க வளர்க்குறீங்க ஒரு முடிவு வந்ததுக்கப்புறம், ஸோ வேலையும் பார்க்கணும், பாப்பாவை சரியாக வளர்த்துக்கணும், நம்மளுக்கான ஒரு பிளாட்ஃபார்மை கிரியேட் பண்ணக்கூடிய இந்த சோஷியல் மீடியாவை சூஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் எப்போ வந்துச்சு?
ம் ஆப்ஷன்லாம் ஒண்ணுமே நினைக்கல தம்பி. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நான் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அந்த ஒர்க் பண்ற டயத்துல வந்து எனக்கு ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும்.
ம் ம்
அப்ப நான் வந்து பீஸ் ரேட்டு தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ வந்து கம் அங்க நாங்கள் திருப்பூர்ல பாத்தீங்கன்னா பீஸ் ரேட்னா நாங்க எப்போனா போய்க்கலாம். காலைல பத்து மணி கூட போய்க்கலாம், திரும்ப நாலு மணிக்கு வந்துக்கலாம். அந்த மாதிரி டைமிங் நாங்கள் வெளியே வந்துடலாம். ஏன்னா அவங்களுக்கு தேவை வந்து இன்னைக்கு அந்த ப்ரொடக்ஷன் கொடுத்தா போதும் அவங்களுக்கு. நான் வந்து என்னோட கை கொஞ்சம் ஸ்பீடு. நான் எனக்கு இப்போ நீங்கள் எனக்கு ஒரு வேலை கொடுத்தீங்கன்னா நான் டக்குன்னு கண்ணால் பார்த்தா நான் செஞ்சிருவேன். அந்த மாதிரி எனக்கு ஓரளவுக்கு அந்த அளவுக்கு கடவுள் வந்து எனக்கு டேலண்ட் கொடுத்துருக்காரு. நான் எப்படின்னா நான் காலைல பத்து மணிக்கு தான் வேலைக்கு போவேன். திரும்ப நாலு மணிக்கு வீட்டுக்கு வந்து வைஷு கூட்டு வந்துரு. அவன் வந்து அவன் ஸ்கூல்ல இருப்பான். நாலு மணிக்கு வந்து கூட்டிட்டு வந்துட்டு திரும்ப நான் போய் டியூஷன்ல விட்டுட்டு திரும்ப நான் வேலைக்கு போயிடுவேன். நைட் நான் எட்டரை மணிக்கு வீட்டுக்கு வருவேன். இந்த மாதிரி டயத்துல வந்து எனக்கு வந்து ப்ரொமோஷன் எனக்கு இன்ஸ்டால இருந்து எனக்கு ப்ரொமோஷன் கொடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் ப்ரொமோஷனுக்கு என்னன்னே தெரியல. ஏதாவது ஜாப் பத்தி பேசி கொடுங்கக்கான்னு கேட்பாங்க. என்னுடைய ஸ்டார்டிங்ல பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் எல்லாம் ரொம்ப என்னமோ எனக்கே பிடிக்கும். இப்பெல்லாம் பார்த்தா எனக்கே அது பிடிக்கவே பிடிக்காது. அதனால அப்போ எனக்கு ஐநூறுரூவா கொடுப்பாங்க. அந்த ஒரு ஐநூறுரூவா காசுன்ட்டு இன்னைக்கு நான் வந்து வேலைக்கு போனால் நமக்கு இந்த காசு ஒரு ஐநூறுரூவா காசு நமக்கு இதுல வந்துருச்சே. அப்ப நான் அதை நான் ஒரு பக்கம் சைடில் வச்சுக்கிட்டு இதை நான் வந்து சும்மா நான் ஒரு பார்ட் டைமா வச்சுட்டு இருந்தேன். இப்போ அன்னைக்கு வந்து இப்போ வந்து அங்கே நான் வேலைக்கு போகாத அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இதில் நான் வந்து வேலை செஞ்சு காசு எடுத்துப்பேன்.
ஆ
அப்போ இதுல எனக்கு இன்கம் வர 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 பரவாயில்ல, இதுல இன்கம் வருது. இதை நம்ம வந்து ஃபுல்லாக நமக்கு வந்து மந்த்லி எனக்கு ஒரு பதினாறாயிரம் ரூபாய் என் கையில வேணும். எனக்கு அப்பதான் என்னோட வீட்டு வாடகையிலேருந்து எல்லாமே நான் வந்து ரன் பண்ண முடியும். பாப்பாவுக்கு எனக்கு வண்டி ஒன்று எடுத்திருந்தேன், வண்டிக்கு டியூ இதெல்லாம் நான் பார்க்க முடியும். அப்போ வந்து இதுல நான் அந்த அளவுக்கு இன்கம் எடுத்தாதான் நான் விட முடியும் என்னுடைய ஜாப். அது வந்து டெய்லர், அது எனக்கு நான் அப்போ நான் எங்கே போனாலும் நான் வந்துட்டு வேலை செய்யலாம். அப்படி இருக்கும்போது அப்படிதான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். இதை ப்ரொமோஷன் மூலியமா ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு வந்து எனக்கு யூடியூப்ல பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போதான் எனக்கு எட்டு மாசமா தான் எனக்கு இன்கம்ன்றது பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு கரெக்டாக எனக்கு கரெக்டாக எட்டு மாசமா தான் நான் இங்கே வந்து இப்போ எட்டு மாசம் ஆயிடுச்சு. சென்னை வந்ததுக்கப்புறம் எனக்கு சோசியல் மீடியால எனக்கு இன்கம்னா இங்கே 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 வந்து தான் என்னுடைய லைஃபே மாறிச்சு சொல்லப்போனால்.
ஓகே. இப்போ பாப்பா வந்து உங்கள் வீட்டில் நடக்கிற ஹஸ்பண்டோட இருக்கிறப்ப நிகழ்வை வந்து பாப்பா பார்த்துருக்காங்க நேரில், அவ அடிக்கிறதா இருக்கட்டும் எல்லாமே பார்த்துருக்காங்கன்னு சொன்னாங்க.
ம்
அவங்க வந்து ஸ்டார்டிங்ல இருந்து சின்ன பிள்ளையில இருந்து இருந்தாங்க, பிரச்சனை இல்லை. இப்போ வளர்ந்துட்டாங்க அப்படின்றப்ப ஸோ இப்போ இருக்கக்கூடிய சொசைட்டில வந்து இப்போ இருக்கக்கூடிய சோசியல் மீடியாவில் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வீடியோ போடுறப்ப அவங்க எப்படி அதை ஹேண்டில் பண்ணிக்கிறாங்க?
ம்
ஏன்னா அந்த ஒரு நிகழ்வுலேருந்து வெளியே வர்றதுக்கான ஒரு ஒரு மாற்றம் இருந்திருக்கும்.
ம்
ஏன்னா திருப்பூர்ல இருந்து இங்கே சென்னை வர்றதுக்கான ஒரு மாற்றம், இதெல்லாம் வந்து பாப்பாக்கு எப்படி இருந்துச்சு?
ம் பாப்பா நான் திருப்பூர்ல இங்க வரும்போது பாப்பா என் கூடவே இல்லை. அவ வந்து ஹாஸ்டல்ல. அப்பதான் அப்ப நான் வந்து பாப்பாவை போக வச்சுட்டேன். எதுக்காகனா நான் வந்து எனக்கு அப்போ வந்து எனக்கு ஒரு அம்மா சாங் ஒன்று பண்ணேன். ஃபர்ஸ்ட் டைம் நான் போய் வெளியே நான் போய் போய் நான் வந்து விட்டு ஒரு ஷூட் பண்ணது பார்த்தீங்கன்னா அம்மா சாங் ஒன்று பண்ணேன். அப்போ வந்து என் பொண்ணை வந்து லீவ் போட்டு கூட்டிகிட்டு போயிட்டேன். கரெக்டாக ஒரு மூணு நாள் லீவு. அப்புறம் ஒரு நல்ல நல்ல வருது ஜாப்லாம் எனக்கு அப்போ வந்து வெளியே எனக்கு ஷூட்டாக எனக்கு வர ஆரம்பிச்சிச்சு. நான் நான் ஒரு நல்ல நல்ல கதைகள் வரும்போது நான் எடுத்து வச்சு பண்ணலாம். அப்போ என்ன ஒரு பத்தாயிரம் நமக்கு ஒரு அமௌண்ட் கிடைச்சதுன்னா அது எனக்கு அந்த மாசமே எனக்கு போதுமே அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் வந்துச்சு. ஒரு அப்போ வந்து என் பொண்ணு லீவ் போட்டு தான் நான் கூட்டிட்டு போகணும். அவளுக்கு ஒரு சேஃப்டிக்கு ஒரு ஆள் கிடையாது.
அ அம்மா சாங்னா எத சொல்றீங்க?
அதுக்காக தான் ஆஹ் நான் ஒரு நான் வந்து ஒரு குலசாமி அம்மா சாங் ஒன்று பண்ணியிருக்கேன் பண்ணியிருக்கேன் அதுக்காக நான் வந்து ஷூட் அப்பதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் வெளியவே நான் போறேன்.
ஆமா. Okay, okay. ஆ ஓகே.
நான் அது வரைக்கும் நான் வெளியெல்லாம் போனது கிடையாது.
Okay, okay.
அப்போ வந்து அவளை லீவ் போட்டு தான் நான் கூட்டிட்டு போற மாதிரி இருந்துச்சு.
ம், ம்.
அப்ப நான் வெளியெல்லாம் போகும்போதெல்லாம் என் பொண்ணுக்கு ஸ்கூல் பாதிக்கப்பட்டதுனாலதான், படிப்பு பாதிக்கப்பட்டதுனாலதான் அவளை போய் ஹாஸ்டல்லே நான் விட்டேன். ஒரு நான் வந்துட்டு ஒரு சேஃப்டிக்காக விட்டேன். ஆனா அப்பயே ரொம்ப பேசினாங்க, பொண்ணை விட்டுட்டு இவ ஆடிட்டு இருக்கா, ஊர் சுத்திட்டு இருக்கா அப்படின்ற ஒரு விஷயமே எனக்கு அப்பதான் பேசினாங்க. நான் வந்து ஏன் விட்டேன்றத விஷயத்த கூட நான் வந்து ஒரு மீடியால நான் வந்து பேசியிருக்கேன், நான் சொல்லியிருக்கேன். நான் பொண்ணை வந்து எதுக்கு நான் போய் ஹாஸ்டல் விட்டுன்றதை நான் சொல்லியிருக்கேன். ஆனா அது யாரும் கேட்காதவங்களா இல்ல பார்த்துட்டு பேசுறாங்களா என்னன்னு தெரியல. ஆனா அதுக்காக தான் விட்டு வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் சென்னைக்கு வர வேண்டிய ஒரு கட்டாயம். எதுக்காகனா கொஞ்சம் இந்த பக்கம் வந்துட்டு இன்னும் நமக்கு கொஞ்சம், ஏன்னா எனக்கு அதிகமாக எனக்கு இங்கே இங்கே எனக்கு ப்ரொமோஷன்ஸ்லாம் எனக்கு வந்து கால் பண்ணி சொல்லுவாங்க. அப்போ நான் வந்து நான் திருப்பூர்ல இருந்தேன். சரி பாப்பா இப்போ நம்ம கூட இல்லை, பொண்ணு இப்போ வந்து ஹாஸ்டல்ல தான் இருக்கு, அப்போ நம்ம இங்கே நம்ம சேஞ்ச் பண்ணி போவோன்னு தான் நான் இங்கே நான் இங்கே நான் வந்தேன். ஆனால் இங்கே நான் வந்ததுலேருந்து எனக்கு எந்த சூட்டுமே எனக்கு வரவே இல்லை சென்னையில். ரொம்ப உடஞ்சு போயிட்டேன். என்ன பண்ண போறோம் நெக்ஸ்ட், நம்ம திருப்பூர் வந்துட்டோம், இப்போ நான் வந்து டெய்லரிங் ஒர்க்கும் நான் பண்ணி ஆகணும். ஆஹ் அதுவும் நம்ம வந்து அதையும் நான் விட்டுட்டோம். இப்போ வந்து எனக்கு அங்கேருந்து இங்கே வந்துட்டு இப்போ அதையும் நான் விட்டுட்டேன். எனக்கு ஷூட் ஃபர்ஸ்ட் எனக்கு கால் பண்ணி கேட்டிருந்தவங்களாம் அதுக்கப்புறம் எதுவுமே காலே பண்ணலை, ரொம்ப பிளாங்க் ஆகி உட்காந்துட்டேன்.
எதனால?
தெரியல சடனாக எனக்கு பாப்பா ஹாஸ்டல் போச்சு. இங்கே வந்ததுக்கப்புறம் ஷூட் ஏதாவது கூப்பிடுவாங்கன்னா நம்ம இங்கே வந்து உட்காந்தோம். ஏன்னா பேமெண்ட் வேணுமே எனக்கு மந்த்லி.
ஆமா.
பாப்பாவுக்கு ஃபீஸ் பார்த்தீங்கன்னா அப்போ ஸ்டார்டிங் முப்பதாயிரம் ரூபாய் கட்டிட்டேன். அதுக்கடுத்து பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு மொத மொத்தமாக திங்ஸ்லாம் வாங்கி கொடுத்துட்டேன். கையில் காசு கிடையாது. இனி இங்கே நான் வேலை செஞ்சாதான் ஏதோ ஒரு பக்கம் பார்த்தாதான் நான் வீட்டு வாடகை கொடுக்க முடியும். அப்படி இருக்கும்போது என்ன பண்ண தெரியுமா, அதுக்கப்புறம் புதுக்கோட்டையில வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா கள்ளச்சாராயம் விழிப்புணர்வுன்னு சொல்லிட்டு ஒரு எனக்கு அது வந்து கவர்மெண்டோடைய ப்ரா அது வந்து ப்ராஜெக்ட் அது. அதுல வந்து எனக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அது வந்து எனக்கு சக்தி அண்ணான்னு சொல்லிட்டு அவர் தான் வந்து குலசாமி அம்மா சாங் எனக்கு எடுத்து கொடுத்தவர். அப்போ வந்து அவர் தான் எனக்கு அது கொடுத்தாரு. அதை நீங்க பண்ணுமா மொத்தம் எனக்கு அஞ்சு நாள் ஷூட் எனக்கு அது அது வந்து அது வந்து கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் வேற. எனக்கு அதுல எனக்கு ஒரு அவார்டே எனக்கு கிடைச்சது, எனக்கு கொடுத்தாங்க.
ஓகே.
அப்படி இருக்கும்போது அப்படி அதுக்குள்ளேயே வந்து நிறைய எனக்கு ப்ரொமோஷன்ஸ் அப்புறம் எனக்கு அப்புறம் எனக்கு ஆனா ஆனா எனக்கு சுத்தமா வந்து எனக்கு சென்னைக்குள்ள கிடைக்கவே இல்லை. நான் அந்த பக்கமே சுத்திட்டு இருந்தேன். அந்த டைம் தான் எங்க அம்மா எனக்கு கால் பண்ணாங்க. அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அவர் ரொம்ப சீரியஸா இருக்காருன்னு அப்பதான் என்கிட்ட பேசுறாங்க என்கிட்ட. நான் அன்னைக்கு வந்து புதுக்கோட்டையில இருந்து நாமக்கல் கரெக்டாக எனக்கு அஞ்சு மணிக்கு எனக்கு கால் வருது. நான் புதுக்கோட்டையில இருந்து நாமக்கல் போய் என் பொண்ணு நைட்டு கரெக்டாக ஒரு மணி இருக்கும். அங்கே நான் ஸ்கூல்ல கால் பண்ணி கேட்டு பர்மிஷன் வாங்கிட்டு பொண்ணை அங்கேருந்து கூட்டிட்டு நேராக நான் வந்து மதுரைக்கு போகணும். காலையில ஏழு மணிக்கு அங்கே போய் சேர்ந்தேன். அப்போ வந்து எங்க அம்மா அப்பா என் கூட பேசாம இருந்தாங்க. அப்பா கூட என்கிட்ட பேசல, அவருக்கு முடியல, ரொம்ப சீரியஸா இருக்காருன்னு அம்மாங்கள பெரியம்மாலாம் எனக்கு கால் பண்ணி சொல்லிட்டாங்க. நான் போய் கூடவே இருந்து என்னால அங்க என்ன முடியுமோ அதை நான் பண்ணிட்டு, பெரியம்மாங்களும் ஒண்ணு சொன்னாங்க, நீ வந்து அவங்களாம் என் கூட யாருமே பேச மாட்டாங்க. நான் ஏதோ பெரிய தப்பு பண்ண மாதிரி அப்போ அவங்க நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா எங்களோட பெரியம்மாவே வந்துட்டு என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னாங்க, நீ வந்து யாரும் உன்னை பத்தி எல்லாரும் பேசுறாங்கன்னு இது எதுவும் நீ வந்து நினைச்சுக்காத, நீ வந்து கரெக்டான இதுல தான் போயிட்டு இருக்க. ஏன்னா நான் உங்களை நான் வந்து டெய்லி நான் பார்த்துட்டு இருக்கேன் உன்னையெல்லாம், நீ எதை பத்தி நீ யோசிக்காத, நான் அம்மாட்ட எல்லாம் நான் பேசிட்டேன், நீ எதை பத்தி யோசிக்காம இனிமேல் வந்து போ அப்படின்னு எங்களோட பெரியம்மா சொன்னாங்க. இத்தனை நான் வந்து அந்த ஒரு இன்டர்வியூ என்னை வந்து நான் வந்து கொடுக்கும்போது, எதுக்கு நீ வந்து உன்னுடைய பர்சனல் லைஃப்லாம் ஏன் பேசுறேன்னு என்கிட்ட சில விஷயங்கள்லாம் கேட்டாங்க. நான் வந்து அதெல்லாம் சொல்ல போய் தான் என்னுடைய கஷ்டங்கள் நான் வெளியே நான் சொல்ல முடிஞ்சது. ஒரு ஒரு பொண்ணா நான் தனியா இருந்து எல்லாரும் வந்து ஏன் நீ எல்லாம் உழைச்சு சாப்பிட மாட்டே, இப்ப இப்ப வந்து என்னை கேட்கறாங்க, நீ வந்து உழைச்சு சாப்பிட மாட்டியா, இது என்ன வீடியோ, நீ வந்து நான் டான்ஸ் ஆடிட்டு சாப்பிட்றேன், அதுல போய் என்ன இன்கம் எடுத்து நீ சாப்பிட்றேன்னு கேட்கறாங்க. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இன்னைக்கு ஓரளவுக்கு வந்துட்டு தான் இருக்கேன். இது யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. இது வந்து என்னுடைய ஒரு ப்ரொஃபஷனல், இது வந்து என்னுடைய வேலை தான், இது என்னோடது. இப்போ வந்து என்னோட ஃபேமிலி வந்து அதுக்கப்புறம் தான் என்னைய ஏத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து எனக்கு ஒரு நாடோடி மாதிரி நான் ஒரு வாழ்க்கை. என் பொண்ணு வந்து ஹாஸ்டல்ல, நான் வந்து தேனிக்கும் நான் புதுக்கோட்டைக்கும் நாமக்கல் தேனி புதுக்கோட்டை இப்படியே சரவணன் வாரம் வாரம் என் பொண்ணை போய் பார்க்கணும். நான் எங்க இருந்தாலும் என் பொண்ணை போய் பார்த்தாகணும். ஏன்னா அவ விட மாட்டா, அவ்வளவுதான், இனி வரமாட்டேன்ட்டு அவ ஒரு பக்கம் இதா இதாவ. என்னால உடம்பு முடியல, சுத்தமா எனக்கு முடியல. நான் சுத்தி நல்லா அலைஞ்சு எனக்கு ரொம்ப ரொம்ப அலைச்சல் எனக்கு ஒரு பக்கம்.
அலைஞ்சுக்கிட்டே இருந்தீங்க.
என் பொண்ணு அங்க போய் பார்த்தா என் பொண்ணு ஒரு மாதிரியா இருக்கா. அது ரொம்ப என் பொண்ணை எவ்வளோ இதா நான் பார்த்துட்டு அங்க போனா தலை சரியா வாரி இருக்க மாட்டா, அழுக்கு ட்ரெஸ் மாதிரி போட்டிருப்பா. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டு என் பொண்ணை வீட்டுக்கு கூட்டு வந்துட்டேன். நாலே நாலு மாசம் அவ படிச்சா, அவளும் அங்க இருக்க மாட்டேன்ட்டா. அங்க வந்து இருந்த மிஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. நான் நான் வந்து கடைசியா நான் அவளை கூப்பிட்டு வரும்போது கூட பேமெண்ட் எனக்கு முப்பத்தஞ்சு ரூபா அதை நான் வந்து கட்ட வேண்டி இருந்துச்சு, வேணாம்னு சொல்லிட்டாங்க. காசே வேணாம், நீ பொண்ணை கூட்டிட்டு போய் என் கூட வச்சுக்கோன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் அங்கேருந்து சென்னை வந்து இப்போ இங்கே வந்து இப்போ ஓரளவுக்கு ஓகே. இப்போ வந்து ஒரு மூணு மாசம் ஆச்சு. மூணு மாசமா இப்போ நான் வந்து இப்போ சென்னை விட்டு இப்போ எங்கேயுமே நான் போறதில்ல. நான் எங்கே போனாலும் வயசு இல்லாமல் போறதில்ல. சண்டே சண்டே மட்டும் வெளியே ப்ரோக்ராம்னா எதனா போயிட்டு வருவோம், அவ்வளோதான்.
இப்போ பாப்பா வந்து நீங்கள் ஸ்கூல் யூனிஃபார்மில் வந்து நீங்கள் வீடியோலாம் பண்ணிட்டு இருந்தீங்க, நீங்களும் பாப்பாவும் சேர்ந்து.
ம்
ஸோ அப்போ ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டிருக்கனால அந்த அந்த ஸ்கூல் சைட்ல இருந்து ஸ்கூல் சைட்ல இருந்து ஏதாச்சும் சொல்லியிருக்காங்களா பாப்பா இந்த மாதிரி இந்த ஸ்கூல் யூனிஃபார்ம்லாம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு?
ஆ கரெக்ட் கரெக்ட். ம் சொல்லுங்க, ஞாபகம் இருக்கு. ம் ம் ஆமா ஆமா சொல்லியிருக்காங்க. அது நான் வந்து திருப்பூர்ல இருக்கும்போது, அது வந்து ஒரு ஸ்கூல், அந்த நேம் சொல்ல விரும்பல. பாப்பா வந்து எதை வச்சு அவங்க இது பண்ணாங்கன்னு தெரியல, ஏதோ குழந்தைங்களுக்குள்ள அவங்களுக்குள்ள ஏதோ சண்டையாயிருக்கு. அதை வந்து என்னை கூப்பிட்டு வச்சு பேசும்போது உங்க பொண்ணு வீடியோ போ பண்ணுன்னு தான் சொன்னாங்க. மற்றபடி இப்ப வந்து எனக்கு முன்னாடி அவளை உள்ள வந்து திட்டியிருக்காங்க. அவளைய எல்லாரும் முன்னாடி வச்சு நீ என்ன பெரிய ஹீரோயினா, என்ன நீ வந்து ஸ்கூல் ட்ரெஸ் போட்டு நீ வீடியோ பண்ணிட்டு இருக்கிறேன்ட்டு பொண்ணை என்னை கூப்பிட்டு வச்சு நீங்க பேசியிருக்கலாம்.
ம் ம் ம்
அதான் நான் போய் சண்டை போட்டேன். நீங்க வந்து சொன்ன விஷயம் கரெக்டு தான், நீங்க சொல்லியிருந்தா நான் டிலீட் பண்ண போறேன், இதுக்கப்புறம் நான் பண்ண விட மாட்டேன், உங்களோட ஸ்கூல் யூனிஃபார்ம் நான் வந்து நான் வந்து காட்டவே மாட்டேன். நான் இங்க வர்றதுக்குள்ள என் பொண்ணை நீங்க எப்படி நீங்க பேசலாம், அத்தனைக்கும் பொண்ணு அங்க எல்லா உள்ள எல்லாம் குழந்தைங்களா இருப்பாங்க, நீ என்ன நீ என்ன பெரிய ஹீரோயினான்னு கேட்டிருக்கீங்க. அது ஒரு சின்ன பொண்ணு, அதுவே சும்மா ஏதோ ஒரு ஒரு விஷயமா பண்ணிட்டு இருக்கா, நீங்க அதை போயிட்டு ஏன் இப்படி பொண்ணோட மனசுல ஏன் இந்த மாதிரி நீங்க பதிய வைக்கிறீங்கன்னு நான் கேட்டு சண்டை போட்டேன். நான் டிசி வாங்கிட்டேன். டக்குன்னு டிசி வாங்கிட்டு தான் அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல மாத்திட்டேன் பாப்பாவை. அப்போ அந்த சொல்லப்போனா என்னோட பொண்ணு வந்து போன வருஷமே வந்து ரெண்டு அந்த ஒரு ஸ்கூல்ல இருந்து மாத்தி கவர்மெண்ட்ல போட்டு, திரும்ப இப்போ வந்து ஹாஸ்டல்ல போட்டு, இப்போ வந்து ஹாஸ்டல்ல திரும்ப இப்போ நான் வந்து கவர்மெண்ட்ல போட்டிருக்கேன். ஏன்னா அங்க நாலு மாசம் தான் இருந்தா.
ம், ம்.
அப்ப நான் இப்ப நான் இடையில போய் எங்க சேர்க்க முடியும்? ஆனா வீட்டு பக்கத்துலயே வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல நான் சேர்த்தி விட்டேன் பாப்பாவை.
பாப்பாவோட மனநிலை எப்படி இருக்கும்? அதாவது இந்த மாதிரி வீடியோ போட்டு இங்கிட்ட இங்கிட்டு வைறாங்க, இங்கிட்ட நம்ம ஸ்கூல் மாத்துறாங்க, இங்கிட்டு நம்ம இதுக்கு மத்தியில வந்து பாப்பா உங்ககிட்ட பேசுறதுக்கான வார்த்தைகள் என்னவா இருக்கும்?
அவ வந்து இதுல வந்து என்னன்னா, அவளுக்கு இதுல இந்த மீடியா பத்தி அவளுக்கு எதுவுமே தெரியாது. அது சுத்தமா அது வந்து இன்னும் அது குழந்தை மாதிரிதான் அது. அதுக்கு வந்து இப்ப நீங்க பே அவளை வந்து பார்க்க நீங்க மெச்சூர்டா தெரியும். ஆனா நீங்க வந்து பேசுனீங்கன்னா அது பாத்தீங்கன்னா அது எப்படி எப்படி சொல்றதுன்னா, அவ இந்த மீடியா பத்தி பேச மாட்டா. இதை பத்தி எதுவுமே பேச மாட்டா. வீடியோஸ் என்கிட்ட இந்த மாதிரி கேட்டாங்க, அந்த மாதிரி கேட்டாங்க. நாங்க போய் நின்னாதான் குழந்தைங்களாம் வந்து என்கிட்ட பேசுவாங்க. அவ ஆனா அவகிட்ட யாருமே கேட்க மாட்டாங்க. ஆனா வந்து மிஸ்ஸுங்க போனோடனே என்னை கண்டுபிடிச்சிடுறாங்க. இப்ப எல்லாருக்கும் எனக்கு தெரியுது. அப்ப இவளையும் இப்ப வரனால இவளையும் எல்லாமே கேக்குறாங்க. வந்து எங்கிட்ட அம்மா இனிமேல் நான் வீடியோஸ் வந்து பண்ணுனா மிஸ் வந்து என்னை வேணான்னு சொன்னாங்கன்னு என்கிட்ட சொல்லியிருக்கா. ஆனா இப்போ வந்து போற ஸ்கூல்லையுமே சொல்லியிருக்காங்க. நான் அதிகமா அவளை இன்வால்வ் பண்ண விடலை. நாங்க வந்து வீக்லி ஒன்ஸ் எடுப்பேன். எல்லா நேரமும் படி படி நான் சொல்லிட்டு இருக்க முடியாது. எனக்கு அவளுக்கான ஒரு நேரம் ஏதாவது சும்மா இருக்கும்போது பண்ண சொல்லுவேன், அவ்வளவுதான். மற்ற நாங்க எங்கேயாவது நாங்க வெளியே கிளம்புறோம்னா நாங்க பண்ண வைப்பேன். மத்தபடி அவளை நான் ஃபுல்லா நாங்க இழுக்கவே கிடையாது. ஏன்னா அவளுக்கு அது இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது. சப்போஸ் அவ ஃபியூச்சர்ல வந்து இதுல அவளுக்கு வரணும்னு ஆசைப்பட்டானா வரட்டும், அதுக்கு நான் இருக்கேன். என்னோட பொண்ணுக்கு பாதுகாப்பா நான் இருக்கேன். எனக்கு யார் இல்லைன்னா கூட எனக்கு பிரச்சனை இல்லை. நான் வந்துட்டேன், என்னுடைய பொண்ணுக்கு பின்னாடி நான் இருப்பேன். அதுதான் விஷயம்.
ஓகே. இப்போ நீங்க சோசியல் மீடியால வந்து நல்லா கொஞ்சம் பிரபலமா தெரியுறீங்க அப்படின்றப்ப உங்களுடைய பழைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கணவர் வந்து ஏதாச்சும் வந்து பேசியிருக்கிறாரா இந்த மாதிரி?
ம். நாங்க இடையில வந்து இப்போ நான் வந்து சொல்லப்போ நான் டிக்டாக் டயத்துல சொல்றேன். அப்பயும் எனக்கு மு- கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு டைம் வந்திருக்காங்க. கரெக்டா ஒரு வாரம் தான் கரெக்டா இருப்பாரு. திரும்பியும் அவருடைய அவருடைய வார்த்தைகள் தான் எனக்கு, நம்ம வந்து ரெண்டு அடி அ- அடிச்சா கூட வாங்கிட்டு போயிடும். அந்த வார்த்தைகள் விடும்போது திரும்பி எப்படி திரும்ப அந்த பழைய லைஃப்குள்ள எப்படி போறதுன்னு தான் பயமே எனக்கு இன்னுமே. இப்ப நம்ம திரும்பி இப்ப நான் வந்து இடையில ஒரு கரெக்டா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்றேன், திருப்பி நாங்க எல்லாம் போயிட்டு பாப்பாக்கு நாங்க ஒரு மாராப் சீர் ஒண்ணு பண்ணோம். எங்க இதுல வந்து மாராப் சீர்னா நாங்க இப்போ அந்த ஒரு பொண்ணு வயசுக்கு முன்னாடி நாங்க ஒரு சீர் பண்ணுவோம். எங்க இதுல ஒரு சடங்கு இருக்கு. அதை நாங்க செய்யும் போது நான் அவங்க வீட்டுலதான் நான் போய் பண்ணேன். அப்போ வந்து எல்லாரும் வந்து இதுக்கப்புறமா பிள்ளையோட சேர்ந்து வாழு எல்லாமே சொன்னாங்க. அப்போ அந்த ஒரு ஒரு வாரம் தான் கரெக்டா இருந்தார். ஒரு வாரமானா உன்னால என்ன முடியுமோ அதை குடி, நீ எனக்கு மாசமான எனக்கு இவ்வளவுதான் நீ சம்பளம் கொடுக்கணும்லாம் கிடையாது, உன்னால என்ன முடியுமோ குடு, குடிக்காத, ஏதாவது நீ சாப்பிடணுமா வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சு கூட சாப்பிடு, வெளியே எதுக்கு? நான் எவ்வளவுக்குள் நானும் இறங்கி போகணுமோ நான் பண்ணி பார்த்துட்டேன், திருத்த முடியல என்னால, என்னால முடியல சத்தியமா அதை நான் ஒத்துக்கிறேன். எல்லாம் சொல்றாங்க உன்னோட புருஷன் நீ திருத்தி வாழுன்னு சொல்றாங்க, வாழ்ந்த எனக்கு தான் தெரியும். அங்க நான் அங்க நான் அங்க நான் பட்ட கஷ்டம் எனக்கு மட்டும் தான் தெரியும், பேசுறவங்களுக்கெல்லாம் தெரியாது. நீ போய் வாழு வாழுன்னு சொன்னா நாளைக்கு ஏதாவது ஒண்ணாச்சும் நீயே வந்து என்ன வந்து பார்க்க போற, அதுதான் விஷயம்.
இப்போ சோசியல் மீடியால வந்து நீங்க புடவை கட்டிட்டு டிக்டாக் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க.
ம்.
அதாவது இப்ப இப்ப இருக்க சமூக வலைதளங்கள் வந்து ஒரு பெண் வந்து புடவை கட்டி டிக்டாக் பண்ணா என்ன மாதிரியான கமெண்ட்ஸ் வரும்ன்றது நம்ம எல்லாத்துக்குமே அதிகமா தெரியும். ஸோ அந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் நீங்க எப்படி எதிர்கொள்றீங்க?
புடவை கட்டினா என்னோட வீடியோஸ் பார்த்துருப்பாங்க. அப்படி ஒன்றும் நான் வல்கராவும் பண்ணினதே கிடையாது. தப்பான சாங்ஸும் எடுக்க மாட்டேன்.
உங்களோட ப்ரொஃபைல் பாக்குறப்ப எங்களுக்கு அப்படிதான் இருந்துச்சு.
ப்ரொஃபைல் அதுதான், அதுல ஒண்ணுமே இருக்கவே இருக்காது. ஆனாலும் எனக்கு பேட் கமெண்ட்ஸ் வரும். ஆனா இதுவே பாத்தீங்கன்னா புடவை கட்டிட்டே பார்த்தீங்கன்னா வல்கராவா பண்றவங்க இருக்காங்க. அவங்கள போய் பார்த்தா ஒண்ணுமே இருக்காது. நல்ல சூப்பரா இருக்கு, லவ் you செல்லம், அது இதுன்னு போட்டு வச்சிருப்பாங்க. ஆனா எனக்கு எல்லாமே தே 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 தேன்னு போட்டு வச்சிருப்பாங்க. புருஷன், ஏன்னா நான் சிங்கிளா இருக்கேன். சிங்கிளா இருந்தா நீ தப்பான வழியில தான் இவ சம்பாதிக்கிறான், இவன் வந்து தப்பானவ தப்பானவ தப்பானவ. அப்போ வந்து ஒரு பொண்ணு தனியா இருந்து வந்தா அவ தப்பானவ, அவ தப்பாதான் சம்பாதிக்கணுமா? ஏன் அப்படி நான் தப்பான சம்பாதிச்சுன்னா நான் வந்து வீடு கட்டியிருக்கலாம், நகை நட்டு வாங்கி போட்டிருக்கலாம், என் பொண்ணை எங்கேயே நான் படிக்க வச்சிருக்கலாம், என்னோட லைஃப்பை நான் மாத்திருக்கலாமே. இன்னும் நான் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன். இன்னுமே வந்து நாளைக்கு நான் முடியாம படுத்தா கூட என்னை பாத்துக்குன்னு சொல்லி யாருமே கிடையாது. அப்படியே என்னை வந்து பாத்துக்கிட்டாங்க கூட என்னோட சம்பாத்தி நாலு காசு வச்சிருந்தாதான் அந்த காசு எடுத்து செலவு பண்ணுவாங்க. எனக்கு என்னோட லைஃப் அப்படிதான் போயிட்டு இருக்கு. எனக்குன்னு சொல்லி எதுவுமே கிடையாது. இப்போதைக்கு என் பொண்ணுக்கு இப்ப என்ன, எனக்கு வயசு முப்பத்தி மூணு ஆயிடுச்சு எனக்கு. அதை நான் சொல்றேன், யார்ட்டையும் சொன்னது இல்லை. போன இன்டர்வியூல சொல்லியிருப்பேன், இந்த இன்டர்வியூ சொல்றேன். முப்பத்தி மூணு வயசு ஆயிடுச்சு. இன்னும் எத்தனை வருஷம் நான் வந்துட்டு ஓட முடியும்? இன்னும் ஒரு நாற்பது வயசு வரைக்கும் அதுக்கும் ஒண்ணுமே பண்ண முடியும். அதுக்கும் நாலு காசு நான் சேர்த்து வைக்கணும். இது வந்து எனக்கு ஒரு இன்கமா நான் எடுத்ததுனாலதான் சரி இது வந்து நமக்கு ஒரு ப்ரொஃபஷனல் நான் வந்து மாத்திக்கிட்டேன். நம்ம வந்து டெய்லர் ஒரு பக்கம் இருந்தாலும் எனக்கு சப்போஸ் எனக்கு இந்த மீடியாவே இல்லைன்னா கூட நான் போய் டெய்லர் ஷாப்ல உட்காந்து நான் மட்டும் வேலை செய்ய போறேன், எனக்கு ஒரு பிரச்சனையே இல்லை. ஆனா இது வந்து என்னுடைய ப்ரொஃபஷனல். ஆனா இதை தப்பா பேசுறாங்க, பாக்குற கண்ணோட்டம். இதுல நான் தப்பா போனாதாங்க தப்பு. நான் இப்ப நான் எங்க போறேன், என்ன பண்றேன், இப்ப நான் இங்க வந்திருக்கேன், அதை கூட நான் ஒரு பிளாக் எடுத்து போட்டுருவேன். நான் இன்னைக்கு நான் எங்க போறேன் எல்லாமே நான் ஏ டு ஜெட் நான் வந்து டெய்லி நாங்க என்னென்ன பண்றோன்றதை நான் அப்டேட் போயிட்டே இருக்கு.
ம், ம்.
இப்ப வந்து என் அப்பா அம்மா என் கூட பேசுவாங்க, அவங்களுக்கு தெரியும். என் கூட ஒரு மாசம் எங்க அம்மா அப்பா வந்து இப்ப வந்து இருந்துட்டு போயிருக்காங்க. எங்க அம்மா ஒரு வார்த்தை, இத்தனை நாள் வரைக்கும் நீ ஏதோ ஏதோ நீ பண்ற, ஏதோ ஏதோ நீ தப்பு பண்ற, ஏதோ நீ எங்கெங்கேயோ போயிட்டு இருக்கிற அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். உன் கூட வந்து இங்க நான் இருந்து பார்த்ததுக்கு அப்புறம் என் பொண்ணு எப்படி இருக்கான்னு நான் பார்த்துட்டேன். எனக்கு வந்து உன் மேல எனக்கு முழு நம்பிக்கை, நீ எங்க வேணாலும் போயிட்டு வா, பொண்ணை மட்டும் அதிகமா உள்ள விடாத, நான் பாத்துக்கிறேன். இதுக்கப்புறம் எவ வந்து என்கிட்ட ஏதாவது உன்னை பத்தி சொன்னான்னா அவளுக்கு நான் வந்து பதில் கொடுக்குறேன். என் அப்பா அம்மா இவ்வளவு தைரியமா சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு இதுக்கு இதுக்கு மேல ஒண்ணுமே இல்லை. பெத்தவங்களுக்கு நான் புரிய வச்சுட்டேன், என் புருஷனுக்கு நான் புரிய வைக்க முடியல. என்னோட என்னோட பொண்ணுக்கு தெரியும், என் அப்பா அம்மாவுக்கு தெரியும் நான் எப்படி இருக்கிறேன்னு சொல்லிட்டு. இது போதும்.
ஓகே. நீங்க கமெண்ட்ஸ் பாக்குறப்ப உங்களை பாதிச்ச கமெண்ட்ஸ்ல வந்து ரொம்ப பேடா இருந்த கமெண்ட் வந்து உங்களுக்கு எது ரொம்ப பாதிச்சது?
நிறைய வார்த்தைகள் தப்பு தப்பா வரும் தம்பி. அதெல்லாம் எல்லாருமே யூஸ்ஃபுல்லா போட்டுட்டு தான் இருக்காங்க. அது எப்படி நான் வந்து எப்படி பண்ணாலும் போட்டுட்டு தான் இருப்பாங்க. ஆனா ஒரு குறிப்பிட்ட ஒரு போட்டோவோட போடுறாங்க. அந்த ஒரு போட்டோ நான் உங்களுக்கு கண்டிப்பா நான் சொல்றேன். ஆனா அது ஃபுல்லா பிளர் பண்ணிடுங்க. ஏன்னா அவங்க நான் பெரிய ஆட்கள், நான் வந்து பெரிய ஆளாக்கு நான் வந்து விரும்பல. ஏன்னா அந்த அந்த ஒரு போட்டோல இருக்கிறது வந்து என்னுடைய ஹஸ்பண்ட்.
பக்கத்துல இருக்கிறது எங்க அண்ணா, நானு. அது வந்து நாங்க டிக்டாக்ல வந்து அவர் இடையில வீட்டுக்கு வந்திருந்தப்போ அவங்களுடைய ஃபேமிலியில ஒரு அவங்களுக்கு ஒரு கல்யாணம், அவங்களோட அண்ணாவோட பொண்ணுக்கு கல்யாணம், அதுக்கு நான் போயிருக்கேன். அவங்களோட தங்கச்சி வீட்டுக்கார் அண்ணா இங்க இருப்பாரு, என்னோட வீட்டுக்காரர் அந்த சைடு இருப்பாரு, நான் இந்த பக்கம் இருப்பேன். எங்க அண்ணன் கூட தான் நான் இருந்தேன். இப்படி எடுத்து நான் ஒரு அண்ணா ஒரு தங்கச்சி பாட்டுக்கு ஒண்ணு போட்டிருந்தேன். அது தெரியும், வாய் கூட அசைக்கல அந்த பாட்டுக்கு, சும்மா அப்படியே எடுத்து போஸ்ட் பண்ணி விட்டேன். அது டிக்டாக்ல இருந்து யாரோ எடுத்து ஷேர் பண்ணி விட்டு மோஜில வந்து வேற ஒரு பாட்டோட போட்டு விட்டாங்க. அந்த ஒரு பாட்டு ஃபுல்லா ட்ரெண்டிங் ஆச்சு அது. அப்போ எனக்கு திடீர்னு எனக்கு எல்லாரும் எடுத்து எடுத்து எனக்கு சென்ட் பண்றாங்க, இது நீயா நீயா நீயான்னு சொல்லிட்டு. அப்போ அந்த ஒரு போட்டோவை வந்து ஒவ்வொரு எஃபி பேஜ்லையும் கீழே போட்டு போட்டு தப்பு தப்பா பேசுவாங்க. அதை வந்து எனக்கு தான் தெரியும் அது யாருன்னு சொல்லி, எனக்கும் என் பொண்ணுக்கு தெரியும். ஆனா என்னோட ஃபேமிலி உள்ளவங்களுக்கு தெரியும், ஆனா வெளியே பாக்குறவங்களுக்கு அது தப்பா தெரியுது. இதை நான் சொல்லணும்னு நினைச்சேன் ப்ரோ. அது வந்து என்னோட ஃபேமிலியில இருக்கிறவங்க தான், அது வேற யாருமே கிடையாது. அது வந்து இன்னும் தப்பு தப்பா அந்த போட்டோ டெய்லியும் வந்துரும் ப்ரோ.
புரியுது.
டெய்லி அந்த கமெண்ட் கீழே அந்த ஒரு போட்டோ போடுவாங்க. அது வந்து தப்பா பேசுறாங்க. ஒ- ஒருவேளை வந்து அதை வச்சுதான் நம்மள தப்பா ஏதோ பிளைண்ட் பண்றாங்களோ அப்படின்ற ஒரு மாதிரி தோணும்.
நீங்க அப்போவே இதுக்கான ஒரு ஒரு பதிலா ஒரு வீடியோ போட்டு அந்த போடல.
நான் போடல ப்ரோ. நான் வந்து போட்டு நான் அவங்கள யார் அந்த போட்டோல உள்ள நான் உள்ளவங்கள நான் பெரிய ஆளாக்க விரும்பல.
புரியுது. ம்.
தேவையில்லாம அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும். எதுக்கு பேசிட்டு போ.
ம், ம்.
நான் வந்து ஒவ்வொருத்தனுக்கும் நான் வந்துட்டு இது வந்து என் புருஷன், இவன் இவன் அவன் இ- அவன் தான் நான் சொல்ல முடியாது.
புரியுது.
நான் ஒவ்வொருத்தருக்கும் நான் அப்படியே சொல்லிட்டு இருக்க நேரத்துல நான் வேற ஏதாவது வீடியோஸ் பண்ணி ஏதாவது கண்டென்ட் போட்டு நான் சம்பாதிக்க வழியை தான் நான் பார்ப்பேன். நான் இப்படிதான் ஓடிட்டு இருக்கு.
ஓகே.
இதை உள்ள போக வேண்டாம் அப்படின்ட்டு.
Don't forget to subscribe Miss Wow Tamizhaa. Subscribe பண்ணுங்க, எல்லா வீடியோஸும் லைக் பண்ணுங்க, உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. Thank you so much.